வந்து கர்த்தர் ஏற்கனவே எகிப்துல வந்து ஒரு காரியத்தை கர்த்தர் ஏற்கனவே ரெடி பண்ணிட்டு அதற்கு நேராக எப்படி யோசேப்பை கர்த்தர் நகர்த்திட்டு போனாரோ அதே போல உங்களையும் என்னையும் என்னமோ கர்த்தர் வந்து ஒரு பெரிய திட்டத்தை கர்த்தர் வச்சு நம்மளை நகர்த்திட்டு போறது மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஹalleluya, ஹalleluya. சோ இன்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நீ வேறு, நீ வேறு. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? உங்க மனசுக்குள்ள இந்த வார்த்தை அழிஞ்சிரவே கூடாது, அழிஞ்சிரவே கூடாது. நீங்க வேறதான், நீங்க வேறதான், என்ன வந்தாலும் வேறதான். நீங்க ஹாஸ்பிட்டல்லையே படுத்து கிடந்தாலும் உங்களை பார்க்கிற டாக்டர்ஸ் வந்து நீ என்ன இப்படி இருக்க, நீங்க என்ன இப்படி இருக்கிறீங்க, உன்னை உங்களால எப்படி தாங்க முடியுது, நீங்க பயப்படவே இல்லையே, உங்களுக்கு எப்படி பயம் இல்லாம இருக்குது, அந்த லெவலுக்கு ஆண்டவர் உங்களை கொண்டு போகணும். அதான் வேற மனுஷன், அதான் வேற மனுஷன். ஹalleluya. இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையை ஆண்டவர் ரொம்ப அழகா படம் போட்டு காமிச்சாரு. அவ்வளோ பெரிய விஷனை கர்த்தர் சிம்சோன் மேல ஆண்டவர் வச்சிருந்தாரு, அவ்வளோ பெரிய தரிசனத்தை வச்சிருந்தாரு. ஆனா இந்த சத்துரு வந்து ரொம்ப அழகா அவனை நகர்த்தி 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 கடைசியில வாழணும்னு அவருக்குள்ள ஆசையே போற அளவுக்கு அவருடைய லைஃப் முடிஞ்சிருச்சு. ஆனாலும் கர்த்தர் ரொம்ப இரக்கம் உள்ளவர், ஆண்டவர் ரொம்ப தயவுள்ளவர். வேதம் சொல்கிறது கடைசியில சிம்சோன் முடிஞ்சான், சிம்சோன் செத்தான், இல்ல சிம்சோன் வந்து இந்த மாதிரி ஏமாந்துட்டான் ஒரு பொண்ணுட்ட அப்படின்னு சொல்லி பைபிள் முடியல. எப்படி முடிஞ்சிச்சு தெரியுமா? அவனுக்கு சிரைக்கப்பட்ட அந்த முடி திரும்பவும் முளைக்க தொடங்கினது, முளைக்க தொடங்கினது. என் அப்பாவுடைய அன்பு எவ்வளோ பெரிய அன்பு தெரியுமா? எங்க அப்பாவுடைய அன்பு எவ்வளோ பெரிய அன்பு தெரியுமா? வேதம் சொல்லுது, அவன் உயிரோடு இருக்கும்போது அவன் வந்து அவனுடைய கையினாலே அவன் ஜெயித்ததை விட அவன் மரிக்கும் போது பெரிய ஜெயத்தை வாங்கிட்டு தான் செத்தான். அவன் அவன் மரணம் அடையும் போது அதுக்கப்புறம் அவன் உயிரோடு இருக்கிறதுக்கு அவனே விரும்பல, அந்த மனுஷனே விரும்பல. வேண்டாம், இந்த ரெண்டு கண்ணோட குருடனோட நான் இனி திரும்பி காலம் முழுதும் எனக்கு கஷ்டம் வேண்டாம், ஒண்ணு பண்ணுங்க, எனக்கு ஜெயத்தை மட்டும் கொடுத்துருங்க, என்னையும் என்னையும் எடுத்துருங்க. அவருக்கு அவருக்குள்ள ஒரு நீதி. அதனாலதான் விசுவாச பட்டியல் அவனுக்கு பேர் வருது. சாதாரணமா பேர் வராது. சிம்சோனுடைய மனம் திரும்புதல் நீங்கள் நான் நினைக்கிற மாதிரி சும்மா மனம் திரும்புதல் அல்ல. ரொம்ப ஃபீல் பண்ணாரு, ரொம்ப ஃபீல் பண்ணாரு. ஏன் அப்படின்னா அவருடைய ஸ்தானமே அவருக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் நம்ம எவ்வளவு பெரிய ஆள் அப்படின்னு தெரியல, என்னமோ கழுதையினுடைய தாடையில இருந்து ஆயிரம் பேரை கொன்னுட்டோம் அப்படின்றது மாதிரி தான் அவர் ஃபீல் பண்ணாரே தவிர அவருக்கு அவருடைய ஸ்தானம் தெரியல. உங்களுக்கு நிறைய பேருக்கு அப்படிதான், நீங்க எவ்வளவு பெரிய பொசிஷன்ல இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியல, உங்க ஸ்தானம் எவ்வளவு பெருசுன்னு தெரியல. உங்க ஸ்தானம் எவ்வளவு பெருசுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா கர்த்தர் உங்களை கொண்டு என்ன செய்ய போறாருன்ற அறிவு உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க ரொம்ப கிளவரா இருப்பீங்க.